பிப்ரவரி 15 மாலை 6:50 மணிக்கு பிரித்தானிய கமாண்டர் ஜெனரல் பெர்சிவல் மற்றும் நேச நாட்டு படைகளில் ஒரு குழு ஜப்பானிய கமாண்டர் தோமுயுக்கி யமாஷிதாவோட அலுவலகமாக செயல்பட்ட ஃபோர்டு ஃபேக்டரிக்கு போய் நிபந்தனையற்ற சரணடைஞ்சு சிங்கப்பூரை ஜப்பானியர்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற இதே இடத்துல இருந்து தான் General Percival, Major Cyril Wild, Brigadier T.K. Newbigging ஆகியோர் வெள்ளக்கொடியை ஏந்திக்கிட்டு சரணடைய நடந்து போனாங்க. இந்த இடத்துல இதை நினைவூட்டுற மாதிரி இன்னைக்கு ஒரு நினைவு பலகையையும் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மியூசியமாக இருக்கிற இந்த ஃபோர்ட் ஃபேக்டரியில் இந்த போர் சம்பந்தமாக பல பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. சரணடைஞ்சப்ப இரு தரப்பும் அமர்ந்திருந்த மேஜை இப்போ ஆஸ்திரேலியாவில் வார் மியூசியத்தில் இருக்கு. அந்த அறையில் இப்போ அதே மாதிரி மேசை ஒன்று போட்டிருக்காங்க. மேலும் அப்போ அங்கே என்ன பேசப்பட்டுச்சுங்கிற குறிப்பு, அந்த சமயத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ மற்றும் புகைப்படங்கள்னு எல்லாமே இன்னைக்கும் ஃபோர்ட் ஃபேக்டரி மியூசியத்தில் அதே அறையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வமாக பிரிட்டன் சரணடைஞ்சதை அறிவித்ததும் ஜப்பானிய வீரர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இரவு 11:30க்குள்ள நேச நாட்டு படை வீரர்கள் எல்லோரும் தங்களோட ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு அதற்காக ஒதுக்கப்பட்டிருந்த இடங்கள்ல சரணடைஞ்சாங்க. அன்று ஒரு 1000 பிரித்தானிய வீரர்களுக்கு மட்டும் நகரை பாதுகாக்கிறதுக்காக ஆயுதம் வச்சுக்கிற அனுமதி கொடுக்கப்பட்டது. இதனால துரதிருஷ்டவசமா கிட்டத்தட்ட 80,000 நேச நாட்டு படை வீரர்கள் போர்க்கைதிகளாக ஆனாங்க. இதில் பெரும்பாலும் பிரிட்டன், இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் மலாய்க்கார வீரர்களாக இருந்தாங்க. இதில் 45,000த்திற்கும் மேற்பட்டவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க. போரின் போது நடந்த ஒவ்வொரு சம்பவத்தின் தொகுப்பு, அது சம்பந்தப்பட்ட பொருட்கள், நாளேடுகள் மற்றும் துண்டு சீட்டுகள்னு நிறைய பொருட்கள் இந்த ஃபார்மர் ஃபோர்ட் ஃபேக்டரி அருங்காட்சியகத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. சரண்டர் நடந்த மூன்றாவது நாள்லையே ஜப்பானிய ஜெனரல் யமாஷிதா ஆபரேஷன் சூக்ஷிங்னு அழைக்கப்படுற இராணுவ நடவடிக்கைக்கு ஆணையிட்டார். ஜப்பானிய எதிர்ப்பு மனநிலையில் இருப்பவர்களை களையெடுப்பது தான் இதோட நோக்கம். குறிப்பாக சீனர்களையே அது அதிகமாக பாதிச்சுது. இதுக்கு காரணம் சீனர்களோட ஜப்பானியர்களுக்கு பல காலமாக மோதல் இருந்து வந்தது. இதனால சிங்கப்பூரில் உள்ள சீனர்களையும் அவங்க சந்தேக கண்ணோட்டத்திலேயே பார்த்தாங்க. 18 முதல் 50 வயது உட்பட்ட சீன ஆண்களை குறிப்பிட்ட இடங்களுக்கு வர வச்சு ஜப்பானியர்களுக்கு எதிரானவங்கள்னு சந்தேகம் வர்ற எல்லாரையும் கொன்னுட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.